அதெல்லாம் எனக்கு தெரியாது வாங்கி காலவர்த்த அது தலையில இருக்கிற வாழைத்தாரு அச்சு வெள்ளம் கரும்பு எதாச்சும் ஆமாண்டி நீங்க நல்லா வேட்டதா பண்ணி <small> மொச்சாவும் மொகரைக்கு எவன் தாண்டி மாலாதோடுமா சோழ கொல்ல பொம் என சுத்தி வர வேணாத்துக்கல் போல நான் துந்தி போதும வம்பு எழும இது கொண்டு தான் வட்டி காலன் இது தொண்டுதான் நிற்பாரு தந்தாட்டி நிற்கிறத நேம்பாரு இது கொண்டுதான் வட்டி காலன் இதை தொண்டுதான் முட்டும்

மந்திரி கலெக்டர் கொடுத்தா கொடுத்தா நடக்கும் யோ கொடுத்த உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அதை எழுதி வைக்கிறேன் இதை எழுதி வைக்கிறேன் கட்டாம என்ன ஏமாத்திட்டே தெரிய ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கேன் உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயத்த ஊரை கூட்டி உன் மானத்தை வாங்கல என் பேர் கரகாட்டக்காரி கரகவல்லி இல்ல உம் ஏங்க அழுகுறீங்க மனுவை அவர் மனசு படிச்சதானுங்க அப்படி என்ன தாங்க அந்த மனதில் அவங்கள அவங்க படிக்க இது மராட்டியில் எழுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம் புரியாது அப்ப நீ சொல்லுமா டேய் பாப்பா எங்க பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு அப்புறம் மூடி மறைக்கீங்க டேய் நான் என்னடா மூடி மறைச்ச பாப்பான்னு தான் சொன்னேன் நீ தைரியமா வீட்டுக்கு போ அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்ன நம்பு இத பாருங்க இங்க இருக்குறவங்க எல்லாரும் சாட்சி நான் வரேன் பட்டேக்கறே வரையா டேய் நீ இறற உங்க கிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும் நான் அப்புறமே பேசிரும்மே இல்ல இப்போவே நான் பேசி ஆகணும் நம்மள்ட்ட பேசிறதுக்கு என்ன இருக்கு நிறைய இருக்கு வா அவளுக்கு தான் எழுத படிக்க தெரியாதே இந்த லெட்டர் யார் எழுதி கொடுத்தது நான் எழுதி கொடுத்தேன் நீயா உன்னை ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓயோ நீங்க운데டுமா ஓ ஆ அடிங்கமா அடி இருக்கா அடிபட்டுனா என்ன வருது? நீ பாட்டு பிள்ளைய பத்தி தெருவத்து மாட்டுக்கு ஒண்ணும் என் கையவா உங்க வேலை நல்ல வேளை நல்ல நேரம் அந்த குழந்தைக்கு ஒண்ணும் ஆகல ஆயிருந்தா நடக்கிறதே வேற யாருகிட்ட என்ன பேசுறேன்னு தான் பேசுறியா பஞ்சாயத்து பண்ற பட்டையக்கரை பரம்பராடா

சக்தி வெளியா மண்ணு தெரியாம வண்டி ஓட்டிட்டு குழந்தை இல்ல ஏன்னு கேட்ட முத்துக்காலைய செருப்பால அடிப்பேன்னு சொல்லிட்டு என்னப்பா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு செஞ்சது தப்பு கேட்க வந்தவனே செருப்பா அடிப்பா நான் சொல்லுது முத்துக்காலை மன்னிப்புகள் இப்ப நீ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா

Kau tak boleh diberi kejutan? Kau tak boleh diberi kejutan? Kau tak boleh diberi kejutan? Dia masuk! Cepat! Awak ada di sini? Awak ada di sini? Pergi! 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 <laughs> what it, what it, what a... <laughs>

திமிரு எனக்கா உனக்கா என்னா சொன்ன

ஏயா நடக்காது நான் மாமா கிட்ட சொல்லி கத்தி கொடுக்க சொல்றேன் ஏ என் மேல நம்பிக்கை இல்லையா நான் சொன்னேன் என் மாமா கேட்பாரு என் பேச்ச தட்டவே மாட்டாரு அது உண்மைதாப்பா அவர் மட்டும் உனக்கு கத்து கொடுத்துதாரு வச்சுக்க ஒரு கம்ப வச்சு நூறு வீட்டு அளவு சமாளிக்கலாமா கரெக்டா சொன்னையா நான் இப்பவே போய் என் மாமா கிட்ட சொல்லிடுறேன் வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாள் கூட்டிட்டு வந்துரு நான் உங்களுக்காக என் மாமா வீட்டுல காத்துட்டு இருக்கேன் என்ன பாத்து போதாயே

மேல அப்படியே சாப்பிடு மனு கொடுத்ததுனால தானே மாறி வந்தீங்க மனசு மாதிரி வரல மனசு கொதிச்சு போய் வந்திருக்கிற நீ மட்டும் இல்ல ரொம்ப ஊர்வசி மனசை மாத்த முடியாது பாக்க மாட்டேன்